அல்லாஹுடைய அன்பும் அருளும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் ஆறாம் நாள் தராவீஹ் தொழுகையை நிறைவு செய்திருக்கிறோம். திருக்குர்ஆனிலே 7 ஜுசுக்கள் ஓதி நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் நம் ஓதிய ஓதுதல்களையும் தொழுத தொழுகைகளையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. மீதமுள்ள நாட்களையும் அல்லாஹ் நமக்கு இலகுவான முறையிலே ஆக்கி தந்தருள் புரிவானாக. அண்ணலாரின் அன்பு தோழர்கள் என்ற தொடரை நாம் பார்த்து வருகிறோம். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய சஹாபியினுடைய பெயர் zubair ibn awwam ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. zubair ibn awwam என்று ஒரு நபி தோழர், பிரபலியமான சஹாபி. இஸ்லாத்தின் ஆரம்ப காலகட்டத்திலேயே இஸ்லாத்தை ஏற்றவர்கள். இவர்கள் சஹாபி என்பது மட்டுமல்ல, சொர்க்கத்தை கொண்டு சுப செய்தி சொல்லப்பட்ட 10 சஹாபாக்களிலும் இவர்கள் ஒருவர். அதையும் தாண்டி இன்னும் சொல்ல போனால் இவர்களுடைய தாய், இவர்களுடைய தந்தை, இவர்களுடைய மனைவி எல்லாம் பெருமானாருடைய குடும்பத்தார்களோடு ஒன்றிணைகிறது. இந்த ஜுபைர் ரலியல்லாஹுடைய வாப்பா யாரு, உம்மா யாரு என்பதை மட்டும் நம்ம பார்த்துட்டு இவருடைய சிறப்புகளை நமக்குள்ள போகலாம். இந்த ஜுபைர் ரலியல்லாஹுடைய வாப்பாவுடைய பேரு அவ்வாம், zubair ibn awwam என்று சொல்லுகிறோம். இந்த அவ்வாம் யார் அப்படின்னா, ரசூலுல்லாஹுடைய மனைவி ஹதீஜா நாயகி இருக்கிறாங்கல்ல, ஹதீஜா நாயகியுடைய கூட பிறந்த சகோதரர் தான் அவ்வாம்.
சிரமம் உங்க சப்ஜெக்ட் கேளுங்க.
ஹதீஜா நாயகியுடைய கூட பிறந்த சகோதரர் தான் அவ்வாம், அதாவது ஜுபைர் ரலியல்லாஹுடைய வாப்பா. ரசூலுல்லாஹ்க்கு என்ன முறை வருது? மச்சினா. இன்னொரு பக்கம் உம்மா யார் அப்படின்னா, உம்மா பேரு சஃபியா. சஃபியா அம்மாவுடைய வாப்பா பேரு யாருன்னா அப்துல் முத்தலிப். அப்துல் முத்தலிப் யாரு? ரசூலுல்லாஹ்வுடைய வாப்பாவுடைய வாப்பா. அப்ப ரசூலுல்லாஹ்வுக்கு சஃபியா அம்மையார் என்ன வேணும்? மச்சியா. ஏங்க நான் சொல்ற விளங்குதா?
உங்களுக்கு விளங்குதான் நாங்க சொல்றது.
உங்க சொல்ற விளங்குதா? ஏன்னா சப்ஜெக்ட் விளங்குனா தான் உள்ள போக முடியும். முதல்ல வாப்பா வந்து ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி ஹதீஜா நாயகியுடைய உடன் பிறந்த சகோதரர் மச்சான். உம்மா யாரு? மாமி. வாப்பா கூட பிறந்த தங்க சகோதரி என்ன சொல்லுவாங்க? குப்பின்னு சொல்லுவாங்களா உருதுல? தமிழ்ல மாமின்னு சொல்லுவாங்க. ஜுபைர் ரலியல்லாஹு உம்மா யாரு அப்படின்னா ரசூலுல்லாஹ்வுக்கு மாமி. இந்த உறவு தான் ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தாரோட சேருது. சரி, இந்த ஜுபைர் ரலியல்லாஹு யார திருமணம் முடிச்சாங்க? இவங்க மனைவியினுடைய பேர் என்ன அப்படின்னா, இவங்க மனைவியினுடைய பேர் அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. யார் அந்த அஸ்மா அப்படின்னா, சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மூத்த மகள். ரெண்டாவது மக தான் ஆயிஷா நாயகி ரசூலா வாங்கப்பட்டவங்க. ஆனா மூத்த முதல் மனைவியின் மூலமாக ஒரு பெண் குழந்தை பிறந்தாங்க. அந்த பெண் குழந்தையின் பேர் தான் அஸ்மா. அந்த அஸ்மா தான் சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு திருமணம் முடிச்சாங்க. இப்ப இந்த வகையில ரசூலுல்லாஹ்க்கு என்ன வேணும்? சகல.
சகல
என்னங்க புதுசா பாக்குற மாதிரி பாக்குறீங்க, தைரியமா சொல்லுங்க.
அதே பிராண்டு.
ரசூலுல்லாஹ்வுக்கு சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு பக்கம் மனைவியினுடைய சகோதரர், இன்னொரு பக்கம் சகோதரின் மகன், இன்னொரு பக்கம் மாமி மகன், இன்னொரு பக்கம் சகல.
போக வேண்டியது.
இப்படி சுத்தி வளைச்சி பெருமானாருடைய குடும்பத்தார்களோடு ஒன்றிணைந்த ஒரு தோழர் தான் சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த சுபைர் ரலியல்லாஹுடைய உம்மா இருக்காங்களே, சஃபியா உம்மையார், ரசூலுல்லாஹுடைய மாமி, ஒரு வீரம் நிறைந்த மங்கை, ஒரு தைரியமான ஒரு மங்கை. அவர்கள் மட்டுமல்ல, தான் பெற்றெடுத்த சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அப்படியே வளர்த்து ஆளாக்குனாங்க. இன்னைக்கு பிள்ளைங்கள்லாம் பார்த்து பார்த்து வளர்க்கிறாங்க, தப்பு கிடையாது. பாசம் காட்டி வளர்க்கிறாங்க, தப்பு கிடையாது. ஆனா கஷ்டம் தெரியாம வளர்க்கிறாங்க பாருங்க, அதான் தப்பு. பிள்ளையை எப்படி வளர்த்து ஆளாக்கணும்ன்றத சுபைர் ரலியல்லாஹு உம்மாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சின்ன வயசிலேயே தைரியத்தை ஊட்டி வளர்த்த பெண்மணி. அந்த காலத்துலலாம் டாய்லெட் எல்லாம் அந்த வெளிரங்கமா போவாங்க, அப்படி வயக்காட்டு பக்கமா போவாங்க இல்லையா? போயிட்டு என்ன செய்வாங்க, தன் காலை கடமைகள் எல்லாம் நிறைவேற்றிட்டு வருவாங்க. இப்பதான் வந்து அட்டாச் பாத்ரூம்குள்ள உள்ள போறோம். அப்பெல்லாம் பெண்கள் எல்லாம் என்ன செய்வாங்க, காலை நேரத்துல வெளிச்சம் வரத்துக்கு முன்னாடி காலை கடனை முடிக்கிறதுக்காக போவாங்க. அப்ப போகும்போது இந்த அம்மா என்ன செய்வாங்கன்னா, தன் மகனை இருட்டுல கூட்டிட்டு போவாங்களாம். கூட்டிட்டு போய் தள்ளி விட்டுருவாங்களாம். கொஞ்ச தூரம் தள்ளி விட்டுட்டு இந்த அம்மா தன்னுடைய தேவையை பூர்த்தி செய்வாங்க. அவனை இருட்டுல கூட்டு போய் போய் ஒரு 2 நாள் திணறினா அப்படியா, ஐயோ அம்மா காணா அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் அவருக்கு இருட்டுன்னா சகஜமாயிருச்சான். இப்படி ஒரு ட்ரைனிங், இருட்டை கண்டால் என் மகன் பயப்படக்கூடாது, எத்தனை நபர்கள் வந்தாலும் அத்தனை நபர்களையும் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை சஃபியா அம்மையார் சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு ஊட்டினாங்க. இதனால சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு கிடைச்ச பெரிய பரிசு என்ன தெரியுமா? பிற்காலத்துல மிகப்பெரிய ஒரு போர் வீரராக திகழ்ந்தார்கள். சுபஹானல்லாஹ், பெருமானாரோடு எல்லா போர்களிலும் ஒரு போர் கூட மிஸ் ஆகல, எல்லா போர்களிலும் கலந்து கொண்ட பெருமை சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு உண்டு. எந்த அளவுக்கு என்றால், போர் என்று வந்தாலும் சரிதான், முதல்ல நிக்கிறது சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு தான். பயப்படவே மாட்டாங்க. இவர்களை கண்டு கோழை என்பது கூட வார்த்தைக்கு அகராதியிலே கிடையாது. பயம் என்பது இவர்களுடைய அகராதியிலே கிடையாது. யாராக இருக்கட்டும் எவராக இருக்கட்டும் மோதி பார்க்கலாம். இந்த தைரியத்தை சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு பெற்றிருந்தார்கள் தாயின் மூலமாக. அந்த அம்மா கிட்ட கேட்டாங்களா, ஏமா பிள்ளைகிட்ட இவ்வளவு கண்டிஷனாவா இருக்க வேண்டியது ஒரு தாய்?
ஒரு தாய் என்பவர் பிள்ளைகிட்ட இவ்வளவு கண்டிஷனாவா இருக்கணும்னு கேட்டாங்களா சஃபியா அம்மையாட்ட, யாரு சுபைர் அலியாருடைய உம்மாட்ட. அந்த மாதிரி சொன்னாங்களா, இப்ப இந்த மகன்கிட்ட இப்படி நடந்தாதான் பிற்காலத்துல அவன் எதையும் சமாளிப்பான். ஆரம்பத்திலேயே பிள்ளை பிள்ளைன்னு பார்த்து வளர்ந்தோம்னா பிற்காலத்துல எல்லாரையும் பார்த்து பயப்படுவான், கோழைத்தனம் தான் ஏற்படும். அதனால என் பிள்ளையை நான் அப்படிதான் வளர்ப்பேன் அப்படின்னு சொல்லி வளர்த்தாங்களே, அந்த வளர்ப்புக்கு ஏற்றால் போல பெருமானாருடைய மிக நெருங்கிய தோழர்களில் ஒருவராக ஆகக்கூடிய ஒரு பாக்கியத்தை பெற்றார்கள். ஒரு கட்டத்துல அகழ் யுத்தம் நடந்துச்சு. போர்ல அகழ் யுத்தம்னு ஒண்ணு நடந்துச்சு. என்ன அப்படின்னா, மதினாவை சுத்தி பெரிய குழி தோண்டி இப்படி ஒரு யுத்தம், எதிரிகள் சாமானியமா உள்ள வந்துட்டு வெளியே போக முடியாத அளவுக்கு, அது ஒரு வரலாறு, நீண்ட வரலாறு. அப்ப அந்த தருணத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்களாம், இந்த அகல் யுத்தம் நடைபெறக்கூடிய இந்த தருணத்திலே எதிரிகளுடைய நிலைமைகளை அறிந்து வருவதற்கு, எதிரிகள்ல எத்தனை பேர் வாராங்க, எத்தனை ஆயுதங்கள் வச்சிருக்கிறாங்க, எவ்வளவு படைபலம் இருக்கு, ஆள் பலம் இருக்கு, வாகன பலம் இருக்கு, இது போன்ற செய்திகளை எல்லாம் போய் யார் தெரிஞ்சிட்டு வந்து சொல்றதுன்னு கேட்டாங்களாம் சஹாபாக்களுக்கு மத்தியில. ஏன் அப்படின்னா, அந்த மாதிரி தூது போயிட்டு வர்றது என்பது சாதாரண விஷயம் அல்ல. போறது சரி, திரும்பி வர்றது உத்தரவாதம் கிடையாது. ஏன்னா அவன் கையில மாட்டினா அப்படின்னா கலிமா ஷஹாதத்து தான், திரும்ப உயிரோட வர்றது என்பது ரேரு. அதனால இந்த தூது செய்தியை சொல்லக்கூடிய இந்த தருணம் என்பது ஒரு பெரிய ஒரு சவாலாக இருந்ததுனால ரசூலா கேட்டாங்க, யார் எதிரிகளுடைய சூழ்நிலையை நிலைமைகளை அறிந்து வந்து சொல்லக்கூடியவர் இருக்கிறார் கேட்டோடனே எந்த சஹாபியும் கையை தூக்கல. zubair ibn awwam ரலியல்லாஹு தஆலா, யா ரசூலல்லாஹ் நான் போறேன், நான் போகிறேன். ரசூலுல்லாஹ் திரும்ப ரெண்டாவது வாட்டி கேட்டாங்களா, யார் எதிரிகளுடைய சூழ்நிலைகளை அறிந்து விட்டு வருவதற்கு தயாராக இருக்கிறீர்கள்? ரெண்டாவது வாட்டி கேட்கும் போது ரெண்டாவது தடவையும் zubair ibn awwam, யா ரசூலல்லாஹ் நான் போறேன். திரும்பவும் மூன்றாவது தடவையும் பெருமானார் கேட்கின்றார்கள் சபையிலே. மூன்றாவது தடவைக்கும் zubair ibn awwam தான் ரலியல்லாஹு தஆலா கையை தூக்குறாங்க. வேற எந்த சஹாபி நான் போறேன்னு தூக்கிட்டு வரல. காரணம் என்னன்னா, அந்த யுத்தம் கொஞ்சம் கடுமையான ஒரு யுத்தமா இருந்துச்சு. ஏன்னா ஒவ்வொருத்தரும் இத்தனை ஸ்கொயர் ஃபீட் அளவுக்கு குழி தோண்டணுன்ற ஒரு பிரிவு பிரிச்சு கொடுத்திருந்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மதீனாவை சுத்தி அகழ் யுத்தம்ன்றது சாதா யுத்தம் இல்லைங்க. மதீனாவை சுத்தி குழி வெட்டணும்னா சாதாரண விஷயமா? ஒவ்வொரு ஆளுக்கும் இத்தனை அடி ஆழத்தை, அதாவது ஒரு குதிரை சாதாரணமா தாண்ட முடியாத அளவுக்கு. இது இப்போ வேலூருக்குலாம் போய் பார்த்தீங்கன்னா வேலூர் கோட்டையை சுத்தி பெரிய அகலமா இருக்கும். ஏன் அப்படின்னா எதிரிகள் உள்ள வர முடியாது, வந்துட்டானா உள்ள அகப்பட்டுக்கிடுவான். இந்த மாதிரி அகழ் யுத்தம்ன்றதுக்காகத்தான் அது பேரே அகழ் யுத்தம்னு வந்துருச்சு. அகழ் தோன்றதுன்னா அது குழி தோன்றதுன்னு அர்த்தம்.
மதீனாவை சுத்தி இப்படி ஒரு வேலை நடந்துச்சு. ஒவ்வொரு சஹாபாக்களுக்கும் இத்தனை அடி குழி தோண்டணும்னு ரசூலுல்லாஹ் பிரிச்சு கொடுத்திருந்தாங்க. அது சும்மா ஒண்ணு இல்ல, ட்ரேல சாப்பாடு தண்ணிலாம் வந்து இறங்கக்கூடிய நிலைமை இல்ல. எல்லா சஹாபாக்களும் கடுமையான பசியில தோண்டிட்டு இருக்கிறாங்க. நம்மள வரலாறுல கேள்விப்பட்டிருப்போம்ல, யார சொல்லலாம், கடுமையான பசியில இருந்தோம் நாயகமே, பாருங்க எங்க பசியினுடைய நிலைமைன்னு சொல்லி அந்த ஒவ்வொரு சஹாபாக்களும் சட்டையை தூக்கி காமிக்கிறாங்க. ஒவ்வொருடைய வயிற்றிலையும் கல் வச்சு கட்டப்பட்டிருக்கு. கல் வச்சு கட்டப்பட்டிருக்குன்னா என்ன அர்த்தம்? பசியை அடக்கிறதுக்காக இப்படி ஒரு யுத்தத்தை கையாளுவாங்க. வயிற்றுல என்ன செய்வாங்க? கல்லை வச்சு இப்படி கட்டி இருக்க கட்டிக்கிறது, கொஞ்சம் அப்படி பசியை தாங்குற மாதிரி. பசியை அடங்காது, ஒரு ஃபீலிங் இருக்கும். இப்ப ரசூல்லாட்ட வந்து காட்டினோடனே ரசூல்லா தன்னுடைய வயிற்றை காட்டினாங்க. அங்க 2 கல்லு கட்டப்பட்டிருந்துச்சு. 2 கல்லு கட்டப்பட்டது அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களை விட நான் 2 மடங்கு பசியில இருக்கிறேன் நாங்களாம். இந்த மாதிரி கடுமையான பசி நேரம், கடுமையான தாகத்தினுடைய உச்ச வெயிலிலே நடைபெற்ற அந்த அகழ் யுத்தத்தில உள்ளுக்குள்ள உள்ள வேலையை ஆளாளுக்கு முடியாத சூழ்நிலை இருக்கும்போது இதுல உயிரை பணையை வச்சுட்டு எங்க போய் எதிரிகளுடைய சூழ்நிலையில போய் கேட்டுட்டு வர்றது? அதனால யாரும் அவ்வளவு துணிச்சலாக கையை தூக்கல. இந்த zubair ibn awwam ரலியல்லாஹு அன்ஹு கையை தூக்கினாங்க, என்ன நடந்தாலும் பார்த்துக்கலான்ட்டு. அல்லாஹ் அக்பர். அந்த நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் ஒரு வார்த்தை, ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒவ்வொரு சீடர் இருந்தார், பிரத்யேக உதவியாளர். என்னுடைய பிரத்யேக உதவியாளர் இதோ இந்த ஜுபைர் தான், இந்த ஜுபைர் தான் என்னுடைய சீடர் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியதாக ஹதீஸிலே நாம் இடம் பார்க்கிறோம். இந்த அளவுக்கு பெருமானாருடைய நெருக்கத்தை பெற்ற சஹாபி எல்லா போர்களிலும் துணிச்சலாக கலந்து கொண்டார்கள். அதுல உஹது போர்க்களம் பிரசித்தி பெற்றது. நேற்று தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு எப்படி ரசூலுல்லாஹ்வை அரணா இருந்து பாதுகாத்தாங்கன்னு பார்த்தோமோ, அதே போல ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அப்படித்தான் இருந்தார்கள். பெருமானாருக்கு எந்த விதமான ஒரு காயங்களோ, ஒரு அம்புகளோ, வாளினுடைய வெட்டுக்களோ அல்லது சிறு முள்ளுகள் குத்த கூட எதிர்பாராத ஒரு சூழ்நிலையில இருக்கும்போது ஒரு டக்குன்னு ஒரு வதந்தி பரவிச்சு, முகம்மது கொன்று விட்டோம், நவுது பில்லா, முகம்மதை கொன்று விட்டோம், முகம்மது இறந்து விட்டார் என்ற செய்தி வந்துச்சு. சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு வந்த வேகத்துல இந்த வார்த்தை சொன்னாங்க. கிதாபுல பதிவு செய்த வார்த்தை என் சொந்த கருத்து இல்ல. முகம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொன்று விட்டீர்களா, இறந்து விட்டார்களா? சொன்னார்கள் வார்த்தை, முகம்மது நபி மட்டும் இறந்திருந்தால் மக்களை ஒருத்தரும் உயிரோடு இருக்க மாட்டீங்கடா. இந்த வார்த்தையை சொன்னார்கள். முகம்மது நபி மட்டும் இறந்து விட்டார்கள் என்று தெரிந்து விட்டால் மக்கத்து காபீர்கள் ஒவ்வொருடைய உடலும் 2 துண்டாக இருக்கும், ஒருத்தனையும் விட்டு வைக்க மாட்டேன்னாங்க. கடைசியில தேடி அலைஞ்சு பார்த்துட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள் என்பதை பார்த்து அமைதியானாங்களாம். அந்த அளவிற்கு வாள் சுழற்றக்கூடிய மிகப்பெரிய மாவீரராக ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திகழ்ந்தார்கள் என்பது வரலாறு. அல்லாஹ் அக்பர். எல்லா போர்கள்ல கலந்துட்டாங்கன்னா அவங்க எப்படி இருக்கும் உடம்பு, காயங்கள் ஏற்படாமலாம் இல்ல, அங்கங்க காயம், அங்கங்க வெட்டு காயம். அதுல ஒரு காயம் என்னன்னா ரொம்ப ஆழமான ஒரு காயமா. இப்படியே சொல்றாங்க வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகின்றார்கள், ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு பல போர்கள்ல கலந்ததுனால காயங்கள் ஏற்படாமலாம் இருக்காது. அந்த காயங்கள்ல ஒரு காயம் ரொம்ப குழி விழுந்த மாதிரி இருக்குமா. அதுல அவர்களுடைய மகனார் உருவா என்று சொல்லக்கூடிய அவர் மகனாரு தான் விரல உள்ள விட்டு விளையாடுவார். அப்படி அல்லாஹ் அக்பர், எப்படி இருக்கும் பாருங்க. அந்த பிள்ளையோட கையை உள்ள போய் விட்டு இப்படி தோண்டிட்டு ஐ குழி மாதிரி இருக்குன்னு பாப்பா மேல ஏறி சில பிள்ளைங்க விளையாடுவாங்கல்ல, நம்ம அதை கூட என்ன செய்ய மாட்டோம், விரும்ப மாட்டோம். ஆனா அடிபட்ட காயத்தினுடைய ஆழத்துக்குள்ள கையை விட்டு பிள்ளைங்க விளையாடுவாங்களாம் உருவா ரலியல்லாஹு என்று இந்த சுபைர் ரலியல்லாஹுடைய மகனாரு. இந்த அளவிற்கு அவருடைய போரிலே கலந்து கொண்டதினால் ஏற்பட்ட காயங்களுடைய அந்த ரணம் பற்றி எழுதுகிறார்கள். அத்துணை ரணத்தையும் தாங்கிக் கொண்டு எல்லா போர்களிலும் அவர்கள் கலந்து கொண்டார்கள். ஹிஜ்ரி 36வது ஆண்டு ஜபல் என்று நடந்த ஒரு யுத்தத்துல நேற்று சொன்ன மாதிரி தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு போர்ல கொல்லப்பட்ட மாதிரி இவங்க என்ன செஞ்சாங்க, அந்த போர்ல கலந்துக்கிறல என்னடா ரெண்டு அணியும் முஸ்லீமா இருக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு நான் ரெண்டு போர்லையும் கலந்துக்கல, ரெண்டு பேருமே முஸ்லீம்களா இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு வேணான்னு ஒதுங்கி வந்துட்டு இருந்தாங்க. வந்த வழியில ஒரு முனாஃபிக் என்ன பண்ணிருந்தான், தனியா நின்று இருந்தான். சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன விஷயம்னா, இல்ல தொழுகலான் இருக்கேன், ஜமாத்துக்கு ஆள் இல்லை அப்படின்னா. அப்படியா, சரி வா நான் தொழு வைக்கிறேன், நீ பின்னாடி நின்று தொழுன்னு சொல்லி சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு தொழு செஞ்சுட்டு தொழுகைக்காக ஜமாத்துக்காக இமாமாக நின்று தக்பீர் கட்டுறாங்க. வாள் எடுத்து சொருவிட்டான். பின்னாடி புறமாக வந்து என்ன செஞ்சிட்டான், சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு குத்தி கொலை செஞ்சிட்டான். இதுல என்ன பெரிய விஷயம்னா, கொலை செய்தது ஒரு அபாண்டமான செயலாக இருந்தாலும் அரபகத்து மண்ணில் முதுகுக்கு பின்னாடி குத்துனாங்க அப்படின்னா அது ஒரு பெருமைக்குரிய செயலாம். என்ன அப்படின்னா, நெஞ்சுக்கு நேராக குத்துறது அவன் தோத்து போனதுக்கு அர்த்தம். முதுகுக்கு பின்னால் யார் குத்துவாங்கன்னா இவனை ஜெயிக்க முடியாது என்பதனால முதுகுக்கு பின்னாடி குத்துவாங்க. அதனால இவருக்கு நேருக்கு நேராக மோத திராணியற்றவர்கள் தான் முதுகுக்கு பின்னாடி குத்துவார்கள். அதே சரித்திரம் தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு நடந்துச்சு. தொழுதுகிட்டு இருக்கும் போதுதான் ஒருத்தன் என்ன செஞ்சான், அபூ லுஅ்லு என்பவன் விஷம் தோய்ந்த கத்தியை கொண்டு வந்து பின்புறமாக குத்துனானே ஒழிய இது இழப்பு தான் இறப்பு தான், அதுல எந்த சந்தேகம் இல்லை. ஆனால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு நெஞ்சுக்கு நேராக நின்று யாரும் மோத திராணி இல்லை என்பதுதான் உண்மை வரலாறு. அதே வரலாறு தான் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹுடைய வாழ்க்கையில நேருக்கு நேராக நின்று யாரும் அவரை சாய்க்கவில்லை என்பது வரலாறாக இருக்கிறது. முதுகு பின்னாடி குத்தி சாச்சான். அந்த நேரத்தில் தான் அவருடைய உயிர் பிரிந்தது. வாழும் காலத்தில் மிகப்பெரிய மாவீரராக வாழ்ந்தார்கள். அவர்கள் வஃபாத்தாகக்கூடிய தருணத்துல சொன்ன ஒரு செய்தியோட நான் நிறைவு செய்கிறேன். தான் மகன்கிட்ட சொன்னாங்களாம், அதாவது இவங்களுடைய பிள்ளைகள் மட்டும் மொத்தம் 10 பிள்ளைங்க, 10 பிள்ளைகள் இருந்தாங்க ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு.
அந்த 10 பிள்ளைகள்ல அந்த அப்துல்லா இப்னு சுபைர் என்று ஒரு பிள்ளை, இவங்க தான் முத முத மக்காவுல இருந்து ஹிஜ்ரத் செஞ்சு வந்த கூட்டத்துல பிறந்த முத குழந்தை இந்த அப்துல்லா இப்னு சுபைர். இவருடைய மகன் தான் அந்த அப்துல்லா. என்ன ஆச்சுன்னா, யாரெல்லாம் மக்காவுல இருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு வந்தாங்களோ இவங்கெல்லாம் குழந்தை பெற்க மாட்டாங்க, இவங்கெல்லாம் மலடர்கள், இவருடைய வம்சம்லாம் இதோடு ஒளிஞ்சுது அழிஞ்சுதுன்னு சொல்லி முனாஃபிக்கீன்களும் யூதர்களும் என்ன செஞ்சிட்டாங்க, முஸ்லிம்கள் கங்கணம் கட்டினாங்க. அந்த தருணத்துல சரியான முறையில இந்த ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு புள்ள பிறக்குது. அவங்க தான் அப்துல்லா இப்னு ஜுபைர் என்று. இந்த குழந்தை பிறந்த உடனே முனாஃபிக்கின்களுடைய யூதருடைய வாயெல்லாம் அடைக்கக்கூடிய அளவிற்கு இந்த முஸ்லிம்கள் மலடர்கள் அல்ல, யாரும் குழந்தை பாக்கியமற்றவர்கள் அல்ல, எல்லோரும் குழந்தை பெற தகுதியானவர்கள் என்ற அந்த முத்திரையை உடைத்து காண்பித்தவர்கள் அப்துல்லா இப்னு ஜுபைர். பெரிய ஒரு விழாவாக எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க முஸ்லிம்கள். இந்த அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு இவங்க தான் முத முத ஹிஜ்ரத்துக்கு பின்னாடி பிறந்த முத குழந்தை ஜுபைர் ரலியல்லாஹு பிள்ளைங்க. இவங்க பிள்ளைகளுக்கு மத்தியில மீதத்தோடு நடந்தார்கள், செல்வ செழிப்போடு தான் வாழ்ந்தார்கள். காலப்போக்கிலே அவருடைய பண நெருக்கடினால சில கடன் வாங்கினாங்களாம். கடன் வாங்கும் போது மௌத்தாகக்கூடிய நேரத்துல இந்த அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு சொல்றாங்களா, அப்துல்லா எனக்குன்னு சில கடன் இருக்கு, அதை நீ தான் என் எஜமான்ட்ட சொல்லி நிறைவேற்றணும்னாங்களாம். அப்பா மகன் கேட்கிறார், அப்துல்லா பாப்பா யார் உங்க எஜமானன்? அல்லாஹ், அல்லாஹ் அவன் தான் என் எஜமான, அதனால என் கடனை நீ தான் அடைக்கணும் சுபைரு அப்துல்லா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய வஃபாத் ஆயிட்டாங்க. வஃபாத்துக்கு பின்னாடி அந்த கடனை தன் மகன் அப்துல்லா அவர்கள் என்ன செஞ்சாங்களா, அடைக்கிறதுக்கு முற்படும் போது அவங்களுக்கெல்லாம் காசு பற்றாக்குறை மூலமாக துவா செய்தார்களாம். பாப்பா எந்த வார்த்தையை சொன்னார்களோ அதே வார்த்தையை சொல்லி சொல்லி கேட்பாங்களா அல்லாட்ட, ஜுபைருடைய எஜமானே யா அல்லாஹ், ஜுபைருடைய எஜமானே, என் தந்தையினுடைய கடனை அடைக்க வாய்ப்பை கொடு என்று துவா கேட்பாங்களாம். அல்லாஹ் தஆலா அதற்கு தகுந்த மாதிரி ஒரு பொருளாதாரத்தை ஏற்படுத்துவான், அதை கொண்டு கொஞ்சம் கடன் அடைப்பாங்களாம். இப்படி கடன் அடைக்கக்கூடிய நேரத்தில் எப்பொழுதெல்லாம் நெருக்கடி ஏற்படுகிறதோ அப்பெல்லாம் இவர்கிட்ட போய் கடன் வாங்கலாமா, அந்த செல்வந்தர்கிட்ட போய் கடன் வாங்கலாமான்னு யோசிக்க மாட்டாங்களாம். வாப்பா எந்த வார்த்தையை சொன்னாரோ அதே வார்த்தையை கேட்டு கேட்டு அல்லாஹ்விடத்தில் பெற்று முழுமையாக கடனை வாப்பாவுடைய வசியத்தை நிறைவேற்றி வைத்தார் அப்துல்லா இப்னு சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு. அதாவது இங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்றால், இவ்வளவு பெரிய சஹாபியா இருந்து ஏன் கடன் பட்டாரு, கடனை ஏன் மகன் மேல பாரமா போட்டாரு அப்படின்னு நினைக்க கூடாது. இங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், எந்த காரணத்தை கொண்டும் யாரிடத்திலும் கையேந்தாமல் உறுதியோடு அல்லாஹ் மாத்திரம்தான் நமக்கு உதவி செய்பவன் என்ற ஒரு நல்ல வழிமுறையை தன் பிள்ளைக்கு கற்றுக் கொடுத்துட்டு போனாங்க.
மனைவிமார்கள்ட்டையும் சரி குடும்பத்தார்கள்ட்டையும் சரி ரொம்ப கண்டிப்பா இருப்பாங்க சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு. எந்த அளவுக்குன்னா, அபூபக்கர் ரலியல்லாஹுடைய மக தானே இவங்க மனைவி அஸ்மா அம்மையாரு. ஆரம்ப காலகட்டத்துல கொஞ்சம் கோபம் தாபம் வார்த்தை எல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கும். அபூபக்கர் ரலியல்லாஹு வந்து சொல்லுவாங்களா, அப்பா கணவர் சுபைர் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காரு, அதனால என்னால முடியாது அவரோட வாழ்ற, அவரோட வாழ்க்கை நடத்துறதுக்கு எனக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கு. ஏமா ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காரு. எந்த கணவர் ஸ்ட்ரிக்டா இருக்கிறாங்களோ அந்த குடும்பம் நல்லா இருக்கும். அது ஸ்ட்ரிக்டா பார்க்க கூடாது, நம்மளை செம்மைப்படுத்துறாருன்னு அர்த்தம். எந்த ஆசிரியர்கிட்ட மாணவன் அடி வாங்குறானோ, எந்த ஆசிரியர்கிட்ட மாணவன் உதைப்படுகிறானோ, பிற்காலத்துல அவன் தான் தலை சிறந்தவனா வருவான். அதுபோல எந்த மனைவி கணவனுக்கு கட்டுப்பட்டு அல்லாஹ் ரசூலுக்கு உடன்பட்டு வாழ்கிறார்களோ அவர்கள் பின்னாடி அந்த குடும்பமே சரித்திரம் படைக்கும். அதுக்கு ஜுபைர் ரலியல்லாஹுடைய வரலாறு சான்று. அப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னாங்களா, அமைதியா இருமா, பொறுமையா இரு, சுபைர் சாதாரண ஆள் கிடையாது, பெருமானாரின் மீது சுப செய்தி சொல்லப்பட்ட நபர், அல்லாஹும் ரசூலுக்காக வாழக்கூடியவர் நபர், அவருடைய விஷயத்தெல்லாம் நீ இப்படி அவ்வளவு சீக்கிரம் முடிவெடுக்க கூடாது, சேர்ந்து வாழுன்னு சொல்லி தன் மகளுக்கு அட்வைஸ் பண்ணி அனுப்புனாங்க என்பது வரலாறு. அவங்க நல்ல விஷயத்துக்கு தான் கோவப்படுவாங்க, எந்த விஷயத்துக்கும் கோவப்பட மாட்டாங்க. மார்க்க விஷயத்துக்கு முரணாக நடந்தால் அங்க கோபம் வரும். அப்படி வரணும். அப்படி வரலன்னா அவன் உண்மையான கணவனே இல்லை. என் மனைவி என்ன செஞ்சாலும் நான் விட்டு கொடுத்துக்கிட்டே இருப்பேன் ஹஜரத் அப்படின்னா இது டம்மி பீஸ்ன்னு அர்த்தம். கோபப்படணும், அமைதியா இருக்கணும். மனைவியோட விஷயத்துல சில நேரத்துல விட்டு கொடுக்கணும், அவங்க கோவப்படுற நேரத்துல நம்ம அமைதியா இருக்கணும். இதெல்லாம் பயான்கள்ல கல்யாண வீட்டுல பேசியிருப்பாங்க, எல்லாம் செய்யலாம். ஆனா மார்க்கெட்டுக்கு முரணா நடக்கும்போது கூட பல்ல கட்டிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இது குடும்பம் சீக்கிரத்துல கவுந்து போயிடும் அர்த்தம். அல்லாஹ் பாதுகாப்பானாக. இந்த சுபைர் ரலியல்லாஹுடைய வாழ்க்கை வரலாறுகள்ல இருந்து ஒரு நல்ல சிறந்த பெண்மணியாக இவங்க தாயார் இருந்ததுனால இவர் சிறந்த போராளியாக, வீரராக, திறமை மிக்கவராக, நாடறிந்த நாவலராக, பெருமானாருடைய சீடராக, தலைமையேற்று நடத்தக்கூடிய வல்லமை மிக்கவராக இவர் திகழ்ந்தார்கள். சமுதாயத்திலே ஒரு நல்ல சிறந்த சஹாபி என்ற பெயரையும் பெற்றார்கள். வல்லோன் அல்லாஹு தாலா அந்த சுபைர் ரலியல்லாஹு அவர்களுக்கு அல்லாஹ் தந்த அந்த வீரத்தையும் வல்லமையும் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் தந்தல் புரிவானாக. இன்னும் அவர்கள் எப்படி சுப செய்தி சொல்லப்பட்ட சுவனத்திற்கு உரித்தான சஹாபியாக ஆனார்களோ அந்த நல்வாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.